புரியும் வழக்கறிஞர்களுக்கு இடஒதுக்கீடு செய். போராடுவோம், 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 போராடுவோம். நீதித்துறையில் சமத்துவம் மலர வழக்கறிஞர்களுக்கு இடஒதுக்கீடு செய். நியமனம் செய், நியமனம் செய். கீழமை நீதிமன்றம் நீதிமன்றமா வேண்டும், வாய்ப்பு வேண்டும், வாய்ப்பு வேண்டும், வாய்ப்பு வேண்டும். கீழமை நீதிமன்றத்தில் பணிபுரியும் வழக்கறிஞர்களுக்கு வாய்ப்பு வேண்டும், வாய்ப்பு வேண்டும், வாய்ப்பு.
உயர் நீதிமன்ற நீதிபதிகளாக்கு. கீழமை நீதிமன்றம் காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம், சமூக நீதியை
தேர்வு செய், தேர்வு செய், தகுதியுள்ள வழக்கறிஞர்களை. நம்முடைய உயர்நீதிமன்றத்திலே உயர்நீதிமன்ற நீதிபதிகளால் 12 புதிய நீதிபதிகளை தேர்வு செய்தார்கள். அதிலே 2 மாவட்ட நீதிபதிகள் பதவி பெற்று வருகின்றார்கள். மீதமுள்ள 10 நபர்கள் வழக்கறிஞர் தொழிலுக்கு சம்பந்தமில்லாதவர்கள். அவர்களை எங்களுக்கு யாரென்றே தெரியாது என்று சென்னை உயர்நீதிமன்றத்திலே பணிபுரியக்கூடிய வழக்கறிஞர்கள் எல்லாம் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அதை முன்னிட்டு கடந்த வாரம் கரூர் வழக்கறிஞர் சங்கம் கூடி 2 தினம் நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டது. தொடர்ந்து அதை பரிசீலனையில் எடுத்துக்கொள்ளாமல் உச்ச நீதிமன்றமும் வழக்கறிஞர்களை ஏமாற்றும் விதமாக நடந்து கொண்டுள்ளது. அது மட்டுமல்லாது 61 பேர் கொண்ட தமிழ்நாட்டு கிளையிலே, தமிழ்நாட்டினுடைய உயர்நீதிமன்றத்திலே கீழமை நீதிமன்றங்களை பணிபுரியக்கூடிய 65,000 வழக்கறிஞர்கள் ஒரு வழக்கறிஞர் கூட அந்த வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. அதை உடனடியாக மாற்ற வேண்டும். 3ல் 1 பங்கு கீழமை நீதிமன்றத்திலே பணிபுரியக்கூடிய வழக்கறிஞர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்க வேண்டும். நாங்களும் சட்டம் பயின்றவர்கள், நாங்களும் மக்களுக்காக வாதாடுவர்கள், நான் எங்களாலும் நீதியை நிலைநாட்ட முடியும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி சமூக நீதி காக்க போராட்டத்திலே ஈடுபட்டுள்ளோம். இன்றைய தினம் கரூர் நீதிமன்றத்திலே நீதிமன்ற புறக்கணிப்பும் மிகப்பெரிய மறியல் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதை உடனடியாக உச்சநீதிமன்றம் தலையிட்டு இந்த ஒரு பிரச்சனைக்கு முடிவு கட்டாவிட்டால் தொடர்ந்து தமிழகத்தை சார்ந்த 75,000 வழக்கறிஞர்களும் தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவார்கள்.